அண்ணாமலையாருக்கு அரோகரா. அருணாச்சலேஸ்வராய நமக. வாழ்க வளமுடன்.
அன்பே சிவம். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த எண்ணம் நமக்குள்ள எப்போ வரும்னு கேட்டால் ஞான நிலைக்கு சென்றால் மட்டும்தான் வரும். எனது உனது என்று பாராமல் நமது என்று வரும்போது மட்டும்தான் பிறருக்காக நீ வாழ ஆரம்பிப்பாய். நான் பிறருக்காக வாழ ஆரம்பிச்சு 10 ஆண்டுகள் ஆகுது. இந்த 10 ஆண்டுகளாக எத்தனையோ கோடி பேருக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு கஷாயத்தோட இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் எது போட்டாலும், முடவாட்டுக்காலோட எது போட்டாலும் கெடாது. முடவாட்டுக்கால் கூட தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது போல தேங்காய் கூட போட்டால் கூட ஊசி போகாது, கெடாது. அவ்வளோ சத்து இருக்குது முடவாட்டுக்கால் கிழங்குல. கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 10வது ஆண்டு. இந்த 10 ஆண்டுகளாக இந்த கஷாயத்தை Girivalam வர அன்பர்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறேன். அப்போ பிறருக்காக நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். இந்த பிறருக்காக எப்போ நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோமோ அப்போவே நம்ம செயல் நம்மளதில்ல, அது அவனோட செயல். எல்லாம் அவன் செயல்னு சொல்றாங்க இல்லையா, அது போல எல்லாம் அவன் செயல். எனக்கு மேல அண்ணாமலையார் என்ன பண்றாரு, இதை செய்ய வைக்கிறாரு. அதை நான் செய்யறேன். நான் கடை கடையா போய் கேட்குறேன். உங்களால் முடிஞ்சா இன்னும் 7 நாள் தான் இருக்குது பௌர்ணமிக்கு. ஒரு கேன் 30 ரூபா ஆகுது. ஒரு மாதத்துக்கு 10,000லேருந்து 30,000 வரைக்கும் ஆகுது. குளிர்காலத்துக்கும் கோடை காலத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கோடை காலத்தில் அதிகமாக செலவாகும், குளிர்காலத்தில் கம்மியாக செலவாகும். நம்மக்கிட்ட குடிப்பாங்க, பாட்டிலில் பிடிச்சின்னு போவாங்க, சூப்பு கூட பிடிச்சின்னு போவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சேவைகள்லாம் தொடர்ந்து செய்துன்னு வரோம். தினசரி அன்னதானம் சேவையும் செய்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, நீங்களும் சேவகர்களாக எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம், வாங்க. இல்லை நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடியோ கீழே என் ஃபோன் நம்பர் தரேன், ஜிபே பண்ணுங்கள். அதிகமான தொகை பண்ணுறவங்களுக்கு வரி விலக்கு சான்றிதழும் தரேன், அதுவும் 1280Gயும் உண்டு. இந்த சேவை இப்போ சுமார் 50,000 பேருக்கு பௌர்ணமிக்கு தரோம். இன்னும் நீங்கள் வந்தீங்கன்னா பல இடங்களில் பிரித்து நானே இதை செஞ்சு கொடுத்துருவேன். நீங்கள் காசு நீங்களே என்ன பண்ணலாம், இன்னும் அதிகமான பக்தர்களுக்கு கொடுக்கலாம். வலி மறையும், உடல் கெடாமல் இருக்கும், பாதுகாக்கும். அதுக்காக தான் இது. நல்ல எண்ணத்தோடு கூப்பிடுறேன். நல்ல மனசு இருக்கிறவங்க என்னோட சேர்ந்து பயணிங்க. மக்களுக்கு சேவை செய்கிறத ஒரு நல்ல செயல். அது மக்களுக்கு சேவை செய்கிறது நல்ல செயல். நல்ல செயல் செய்தால் நன்மை தான் நடக்கும். ஆகவே யோசிச்சு பாருங்க. சேரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. சேவையாகவும் செய்யலாம், பண உதவியும் செய்யலாம். எது செய்தாலும் சரி, பிறருக்கு நன்மை தரும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அன்பே சிவம்.